தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் ஜாமீன் கோரி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கடந்த மார்ச் இருபத்தொன்றாம் தேதி கைது செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஜாமீனை ஜாமீன் கோரி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், கூடுதல் விவரங்கள்.
டெல்லி முதலமைச்சர் ரோஸ் அவென்யூ சிறப்பு நீதிமன்றத்தில் தற்போது ஜாமீன் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றமானது கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்கிறது. ஒன்றாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை நீட்டித்து வழங்கக்கூடிய மனு மீது உச்சநீதிமன்றம் முடிவெடுக்கவில்லை. ஏற்கனவே அந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த கூடுதல் மனுவை பதிவாளர் அலுவலகம் பெறு பெறுவதற்கு நிராகரித்து விட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த ஜாமீன் மனுவை தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். பிற்பகல் இரண்டு மணி அளவில் இதன் மீதான விசாரணை தொடங்க இருக்கிறது. விக்னேஷ்,
பால்முருகன், எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது கெஜ்ரிவாலுக்கு தற்போது இந்த ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைக்க? ஏனெனில் ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றுதான் அவர் ஜாமீன் பெற வேண்டியிருந்தது.
அதாவது உச்ச நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் தரப்பில் அதாவது அமலாக்கத்துறை கைதுக்கு எதிரான ஒரு வழக்கு தான் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அப்போது ஜாமீன் கோரி அவர் மனு தாக்கல் செய்யவில்லை. அந்த வழக்கையே ரத்து செய்ய வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தான் தேர்தல் நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டது ஏன் என்ற கேள்வியை எழுப்பி அவருக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஒரு இடைக்கால ஜாமீனை வழங்கியிருக்கிறார்கள். மேலும் அந்த ரத்து தொடர்பான வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் புதிய ஒரு ஜாமீனை மேலும் நீட்டிப்பதற்கான மனுவை அவர் தாக்கல் செய்திருந்தாலும் கூட சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் விடுமுறை கால அமர்வில் இல்லாததால் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. இதனிடையேதான் தற்போது ரெகுலர் ஜாமீன் கோரி அவர் ஏற்கனவே அவர் மீது உள்ள அந்த அமலாக்கத்துறை வழக்கு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய கீழ் நீதிமன்றத்தில் தற்போது மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கினுடைய முதல் கட்ட விசாரணை தான் இன்று வருகிறது. இன்று வழக்கு விசாரணைக்கு வரும்போது இன்றே அதன் மீது நீதிமன்றம் முடிவு எடுக்குமா அல்லது மற்றொரு தேதிக்கு வழக்கை ஒத்திவைப்பார்களா என்பது பிற்பகல் இரண்டு மணி அளவில் தெரிய வரும். விக்னேஷ்.
நிச்சயமா பால்முருகன், டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் ஜாமீன் கோரி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்திருக்கிறார். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக மே பத்தாம் தேதி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியிருந்தது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால ஜாமீன் ஜூன் ஒன்றாம் தேதி நிறைவடைய உள்ள நிலையில் டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளார். இது தொடர்பான விரிவான விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்டோம்.